சார், சிம்ம ராசிக்கு ஏன் அதிகமான கடன் வந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கணும் சார். சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்திலும் தன்னை விட்டு கொடுக்காமல், தன்னுடைய செயல்பாடுகளை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம நம்ம செயல்படணும்னு ஒரு தன்னம்பிக்கை கொண்டவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அந்த அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு உண்டுன்னு சொல்லி சொல்லலாம். யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாராவது கஷ்டப்படுத்தினாங்கன்னா அவங்கள பாதுகாக்கக்கூடிய சக்தி சிம்ம ராசிக்கு தான் உண்டு. ஏன்னா நவகிரகத்தின் நாயகன் சூரியனுடைய ராசி தான் நம்மளுடைய சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமைக்கு மிகப்பெரிய காரணம் இவங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைக்குரிய பாவகம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிடுவோம். இதில் இவங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு, ராசியில் கேது. ஸோ இவங்க எதையுமே சிந்திக்காமல் பல நபர்களுக்கு வாங்கி கொடுத்த கடன் தான் கடன். இவங்க வந்து சாப்பிட்டாங்க, இவங்க போய் சந்தோஷமாக இருந்தாங்கன்னு சொல்லி கடன் வாங்கியிருக்க மாட்டாங்க. இவங்க யாரையா நம்பி, யாருக்காவது நம்பிக்கை கொடுத்தாங்க, வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவசரப்பட்டு கடன் வாங்கி கொடுத்துருப்பாங்க. யாரோடைய பிரச்சனை, யாருக்காவது குடும்ப பிரச்சனை, யாருக்காவது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைனா சரி நம்ம கூட இருக்கவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னுடைய செயல்பாடுலேருந்து ஏதோ பங்கு அவங்க கொடுத்துருப்பாங்க. வாங்கின பிறகு அந்த நபர் எனக்கு தெரியாது, என்னோடய சூழ்நிலை தப்பு, என் சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, ஒதுங்கி இருப்பாங்க. அதனால தான் நிறைய கடன் வாங்கின சிம்மராசிக்காரங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கடன் சுமைகள் பொருளாதார விஷயங்களில் கட்டாயமாக இந்த 2026 அவங்க விடுதலை பெறுவாங்க. இவங்ககிட்ட வாங்கி ஏமாத்தினவங்க தேடி வந்து கொடுப்பதற்கான ஒரு பாக்கியம் சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்குது. அப்படி தேடி கொடுக்கலைனாலுமே இவங்க ஏமாந்த பணத்துக்கு 3 மடங்கு அதிகமாக இவங்க சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பொருளாதாரத்தில், இவங்களுடைய வேலையில், இவங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றத்தை நம்மளுடைய குரு பகவான் கொடுப்பாருங்கிறத நம்ம சொல்லலாம் சார்.